அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து Ugtrb mathsக்கு அந்த மாதிரி வீக்லி பிளான் வந்து போட்டிருக்கேன். அதாவது மொத்தத்துக்கு 10 வாரத்துக்குள்ளே முடிக்கிற மாதிரி இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி, இது வந்து மேத்ஸுக்கு, எனக்கு மற்ற சப்ஜெக்ட் தெரியல, ஒரு வேளை நீங்கள் யூஸ் ஆனால் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னையிலேருந்து 21/2/26 ஸ்டார்ட் பண்ணி மே 1st வந்து முடிகிற மாதிரி நான் வந்து போட்டிருக்கேன். ஒரு வேளை ஜூலையில் எக்ஸாம் வந்துச்சுன்னா ஜூன், மே அண்ட் ஜூன் சொல்லி 2 மாதம் வந்து நமக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு டைம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதில் போட்டிருக்கேன். இதில் எப்படி போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் சாப்டர், செகண்டு, தேர்டு, அப்புறம் நைன்த்து, டென்த்து, இந்த அஞ்சும் பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம் ஓரியன்டாக இருக்கும். அடுத்து 4, 5, 6, 7, 8 இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தியரி ஓரியன்டாக இருக்கும். ஸோ ஒரு வீக் வந்து ப்ராப்ளம் போடுற மாதிரியும் ஒரு வீக் வந்து தியரி ஓரியன்டாகவும் நான் போட்டிருக்கேன். இந்த வீக் வந்து ஃபஸ்ட் சாப்டர் 21ஆந்தேதியிலேருந்து 28ஆந்தேதி வரைக்கும். ஸோ அதையுமே நான் பிரிச்சிருக்கேன். 21லேருந்து 21/2 ஆரம்பித்து 28/2 இந்த மந்த் எண்டுக்குள்ளே ஃபஸ்ட் சாப்டர் ஃபுல்லாக தரவாக்கிடலாம். ஆனால் இந்த வீக்கு படிச்சிட்டோன்னா திருப்பி அடுத்து ரிவிஷன் பண்ணும்போது ஒரு கிளான்ஸ் விட்டாலே போதும், நமக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி படிக்கணும். ஸோ எப்படி பிரிச்சிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு டே இது ஃபுல்லாக இதில் இருக்க தியரி பார்ட் ஃபுல்லாக படிச்சிடணும். தியரி மட்டும், இதில் இருக்கிற தியரி பார்ட் மட்டும் படிச்சிட்டோம்னா இது செகண்ட் டே, அதாவது நான் இன்றைக்கி வந்து 21ஆந்தேதி இதுனா 22ஆந்தேதி இது படித்து முடிக்கணும். அடுத்து 23ஆந்தேதி இது முடிக்கணும். ஸோ 3 டேஸில் முடிஞ்சிடும். ரிமைனிங் ஒரு 4 டேஸ் இருக்கும்ல, இந்த 4 டேஸ் ஃபுல்லாக இதை பேஸ் பண்ணி ப்ராப்ளம்ஸ் இருக்கிற எல்லா ப்ராப்ளம் அப்படி ப்ராப்ளம் போடும்போது நம்ம அந்த தியரி பார்ட்டை ஒரு டைம் ரிவைஸ் பண்ணிட்டு ரிவைஸ் பண்ணிட்டு போகணும். அப்படி போடும்போது இந்த வீக் ஃபுல்லாக நம்ம இதை முடிச்சிட்டோன்னா இப்படியே ஒவ்வொரு வீக்கும் நம்ம முடிச்சுட்டு வரும்போது 10 வீக்ஸில் வந்து நம்ம 10 யூனிட்டும் முடிச்சிடலாம். சில யூனிட் கொஞ்சம் பெருசாக இருக்கிற யூனிட்டுக்கு நம்ம கூட ஒரு வீக் கூட நம்ம எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் கம்ப்ளீட் பண்ணுவோம், ட்ரை பண்ணுவோம் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். அப்புறம் வந்து ஈவினிங்கில் வந்து நம்ம 10 கொஸ்டின்ஸ் அல்லது 20 கொஸ்டின்ஸ் வந்து நம்ம வேணால் போட்டு பார்ப்போம். நான் டெலிகிராமில் அல்லது யூடியூப்பில் 20 or 25 questions வந்து டெய்லியோ அல்லது 2 டேஸ்க்கு ஒன்ஸோ நான் வந்து போடுறதுக்கு ட்ரை பண்ணுவேன். நம்ம சேர்ந்து படிப்போம், ஜாப் போகிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். ஆனால் டைம் இருக்குங்கிறதுனால இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் நமக்கு கால் ஃபார் வரலல்ல, அதனால் இப்போ நம்ம கொஞ்சம் முடிச்சு வச்சிட்டோம்னா ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கஷ்டம்தான் இப்போ ஜாப் போகிறவங்க, அப்புறம் ஹெல்த்து, ஃபினான்ஷியல் இந்த மாதிரிலாம் நம்ம நிறைய நம்ம சைடு வந்து வீக் பாயிண்ட் இருந்தாலும் கவர்மெண்ட் ஜாப் போகணும், அதில் இருக்க சேலரி வாங்கணும் அப்படின்னா நம்ம அந்த இதெல்லாம் ஓவர் கம் பண்ணி தான் போகணும். அதனால் கொஞ்சம் ட்ரை பண்ணுவோம், பண்ணிட்டு படிப்போம். இன்றைக்கி வந்து இந்த ஃபஸ்ட்டு பார்ட் பாலினாமியல் இக்குவேஷன்ஸ் இருக்குல்ல, இதை ஃபுல்லாக இன்றைக்கி வந்து தியரி மட்டும் படித்து முடிச்சிருவோம் இன்றைக்கி ஃபுல்லாக. ஸோ ஒரு 1 hour அல்லது 1.5 மணி நேரம் தான் ஆகும். இதை ஃபுல்லாக நமக்கு பிரித்து படிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். காட் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு சொல்லி நம்புகிறேன். Have a nice day. Thank you.